Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
மறைந்த இயக்குநர் சிகரம் கே.பாலச்சந்தர் குறித்து பாடகி சுசித்ரா அவதூறு கருத்து பரப்பியதற்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், தமிழ்நாடு திரைப்பட உலகில் சமீபத்தில் திரையுலகத்தை சார்ந்தவர்களை திரையுலக கலைஞர்களுக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் வண்ணம் சிலரின் தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சனம் செய்வது, யூகத்தின் அடிப்படையில் தவறான செய்திகளை பரப்பதும் வழக்கமாகியுள்ளது. தமிழ் திரையுலகில் என்றும் அழிக்க முடியாத புகழையும் திரையுலகினர் மட்டுமல்லாது தமிழ் ரசிகர்கள் அனைவராலும் மதிக்கக்கூடிய போற்றக்கூடியவராக மிகப்பெரிய சாதனை புரிந்து மறைந்தவர் இயக்குநர் சிகரம் திரு கே.பாலச்சந்தர் அவர்கள். தேசிய விருது, கலைமாமணி, பத்மஸ்ரீ, தாதா சாஹேப் பால்கே போன்ற மிகப்பெரிய விருதுகளை பெற்று தமிழ் சினிமா உலகிற்கு பெருமை சேர்த்தவர். அவரின் புகழை கெடுக்கும் வண்ணம் தற்போது பாடகி சுசித்ரா அவர்களை பற்றி அவதூறாகவும் புகழை களங்கப்படுத்தும் விதமாகவும் பேட்டி கொடுத்திருப்பது கண்டிக்கத்தக்க செயல். யாரும் யாரையும் மனம் போன போக்கில் விமர்சனம் செய்வது தவறு. இது தொடர்பான வண்ணம் தடுத்து நிறுத்துவது திரைப்பட உலகில் உள்ள அனைவரின் பொறுப்பு. இயக்குநர் சிகரம் பாலச்சந்திரன் அவர்களின் பேட்டி பெயரில் அவரின் புகழை களங்கப்படுத்திய திருமதி சுசித்ரா அவர்களை தமிழ்நாடு இயக்குநர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது என்று கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.